ஒரு மனவிரக்திக்கு காரணம் ஏழ்மையோ செல்வமோ அல்ல, எதிர்பார்ப்பு. எந்த எதிர்பார்ப்பும் முழுமையான திருப்தியை தராது, ஏமாற்றத்தை தான் தரும். உங்களுக்கு எந்த அளவிற்கு எதிர்பார்ப்புகள் இருக்கிறதோ அந்த அளவிற்கு ஏமாற்றமும் இருக்கும். ஏமாற்றம்தான் விரக்தியின் பிறப்பிடம். ஏழை பணக்காரன் என்றில்லை, சந்நியாசிகள் கூட விரக்தியில் இருப்பார்கள். அவர்களுக்கு என்ன எதிர்பார்ப்புகள் இருக்கப் போகிறது? சீடர்கள்தான். அவர்கள் எதிர்பார்க்கிற சீடன் அந்த அளவிற்கு தகுதியில்லாமல் போய்விடுவான். பிறகு ஏமாற்றம்தான், விரக்திதான். பலரின் விரக்திக்கு கடவுளே காரணமாகிவிடக்கூடும். அவரிடம் அளவிற்கதிகமான எதிர்பார்ப்பு, சற்றும் எதிர்பாராத ஏமாற்றம், பிறகு விரக்தி. இந்த உலகம் விரக்தியில்தான் சுழல்கிறது. அது உண்மைதான். நீங்கள் விரக்தி அடையும் போதெல்லாம் விரக்தியின் காரணத்தை தேடாதீர்கள், அது கிடைக்காது. அந்த தேடல் ஒரு மாயையான உங்கள் நியாயத்தை தான் வெளிப்படுத்தும். விரக்தி உங்களை விட்டு அகலாது. சூழ்நிலை மாறினாலும் உங்கள் விரக்தி உங்களை விட்டு போகாது. உங்கள் எதிர்பார்ப்பின் காரணத்தை தெரிந்து கொள்ளுங்கள். அதை எவ்வளவு விரைவாக தெரிந்து கொள்கிறீர்களோ அவ்வளவுக்கு நல்லது. விரக்தியிலிருந்து வெளிவந்து விடலாம். ஓஷோ.